ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு 7 கார் பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் ரெஜிஸ்ட்ரேஷனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த கார் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Polo latest model தான் ஃப்ரெண்ட்ஸ், டாப் மாடலு. இது எந்த கார் பார்த்தீங்கன்னா 2016 செப்டம்பர் மாதத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண கார் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பிளாக் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் கார் கலரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கீ வந்துடும். அடுத்து கம்பெனி ஆடியோ சிஸ்டம், அப்புறம் பேங்க் கேமரா, அப்புறம் டச் ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு, எஃப்சி எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கஸ்டமர் இன்சூரன்ஸ் போட்டே தராங்க, ஃபுல் இன்சூரன்ஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஷோரூமில் சர்வீஸ் பண்ண ரெக்கார்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்தெந்த மாதம் எப்போலாம் பண்ணியிருக்காங்களோ ஃபுல்லாக அந்த ஷோரூம் சர்வீஸ் பண்ண ரெக்கார்டு எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பயப்படவே தேவையில்ல. பக்காவாக இருக்குது கார் எல்லாமே, நீங்கள் பயப்படாமல் எடுக்கலாம் காரு. இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா எந்த குறையுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பக்காவாக இருக்குது இன்ஜின் எல்லாமே. ஒரே கிக்லேயே ஸ்டார்ட் ஆகிடும். டோட்டல் கிலோமீட்டர் எவ்வளோ ஓடிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது வரையும் 29,000 தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓடிக்குது கிலோமீட்ரு. இருங்க, உங்கள்கிட்ட காமிக்கிறேன் இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டயருமே குட் கண்டிஷனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 70%, 75% கிட்ட ஓடும் ஃப்ரெண்ட்ஸ் டயரு. நீங்கள் தாராளமாக ஓட்டலாம் இன்னும். அது வரைக்கும் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 29,510 கிலோமீட்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டிக்குது டோட்டலாகவே. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கீ வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துடும், அப்புறம் ஏர் பேக் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். 4மே பவர் விண்டோ. இப்போ நிறைய பேர் எல்லாம் போலோ தான் ஃப்ரெண்ட்ஸ் தேடின்னு இருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக செட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் பிளாக் இது கலரே உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க சொல்ல ஒரு கோஸ்ட்டு மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு பவரும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு.
இன்ஜினில் எந்த நாய்ஸும் எதுவுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். பக்காவாக இருக்குது இன்ஜினு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த விதமான டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எடுத்து எதுவுமே ரெடி பண்ண தேவையில்ல, அப்படியே ட்ரைவ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏசி கூலிங்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த ஏசிக்கு கேஸோ அந்த மாதிரி எதுவுமே பிடிக்க தேவையில்ல. ஆல்ரெடி ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சில்னஸில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே ரெடி பண்ண தேவையில்ல. எடுத்து அப்படியே ட்ரைவ் பண்ணுற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். பெட்ரோல் எப்படியும் உங்களுக்கு ஒரு 20 மேலே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். மைலேஜ்லாம் தரமாக தரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பெட்ரோல் போட்டு ஓட்ட வேண்டியது தான். கண்டிப்பாக அப்படியே ஒரு 20 மேலே வந்துடும். இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3,85,000 ஃப்ரெண்ட்ஸ். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, bye. Next video பார்க்கலாம்.